தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மக்களவையில் இன்றும் நாளையும் சிறப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் SIR பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. உயிரிழந்தவர்கள், இடம் பெயர்ந்தவர்கள் உள்ளிட்டோரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு புதிய பட்டியலை தயாரிப்பதே இதன் நோக்கமாகும். ஆனால் SIRக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் SIR குறித்து விவாதிக்க எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் இன்றும் நாளையும் SIR குறித்து விவாதம் நடைபெறவுள்ளது. மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி இந்த விவாதத்தை தொடங்கி வைக்கிறார். மொத்தம் 10 மணி நேரம் இந்த விவாதம் நடைபெறும். இதனிடையே மாநிலங்களவையில் வந்தே மாதரம் பாடலின் 150வது விழா தொடர்பான விவாதம் இன்று நடைபெறுகிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதனை தொடங்கி வைக்கிறார். அங்கு சுகாதாரத்துறை அமைச்சரும் அவை முன்னவருமான JP Nadda இரண்டாவது பேச்சாளராக பங்கேற்கிறார். இந்த விவாதத்தில் வந்தே மாதரம் பாடல் பற்றி இதுவரை அறிந்திராத பல விஷயங்கள் முன்வைக்கப்படும் என்றும், இளைஞர்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு முக்கிய தகவல்களை ஆளுங்கட்சியினர் தெரிவிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.